ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு உலகத்துல நாம சில பேரை நம்புறோம், சில பேரை கண்மூடித்தனமா நம்புறோம், பிளைண்டடா நம்புறோம். ஆனா நாம யாரை நம்புறோமோ அவங்க தான் நமக்கு கடைசியில துரோகம் பண்ணிடுறாங்க. நம்ம 100க்கு 100 நம்புவோம், ஆனா அவங்க நமக்கு துரோகியா மாறிடுவாங்க. ஐயோ, இவனை நான் நம்பிக்கிட்டு இருந்தேனே, இவர் எனக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டாரா அப்படின்னு நினைச்சு நீங்க தயவு செய்து அவங்கள நினைச்சு நீங்க வருத்தப்பட வேண்டாம். ஆகவே உங்களுக்கு துரோகம் பண்ணவங்களை நீங்க மறந்துட்டு, நீங்க யார் துரோகம் பண்ணாங்களோ அவங்களுக்கு முன்னால நீங்க உதாரணமா வாழ்ந்து காட்டணும். ஐயோ, இவருக்கு நம்ம துரோகம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆகவே உங்களை ஏமாத்தினவங்களை பத்தி, உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்றவங்களை பத்தி நீங்க மறந்துட்டு அவங்களுக்கு உதாரணமா நீங்க வாழ ஆரம்பிங்க. நீங்க வாழ்க்கையில உயர்ந்துருவீங்க. Have a nice day. You are blessed.